ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. தனியார் நிகழ்ச்சியொன்றில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் அதே கட்சியைச் சேர்ந்த வேலுக்குமார் எம்பியை தாக்கினார். எப்போதும் ஒழுக்கத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச திகாம்பரம் தொடர்பில் எவ்வாறான நடவடிக்கை எடுப்பார் என அமைச்சர் காஞ்சன விஜயசேகர கேள்வி எழுப்பினார். பம்பலப்பிட்டியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ජනාධිපතිවරණයට පෙර අවස්ථාවක් ලැබිලා තියෙනවා විපක්ෂ නායක සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට විශේෂයෙන්ම ඊයේ දවසේ සිදුවෙච්ච සිදුවීම පිළිබඳව එතුමා ගන්න විනය ක්‍රියාමාර්ග පිළිබඳව සහ එතුමා ගන්න ක්‍රියාමාර්ග පිළිබඳව මේ රටේ ජනතාව දැනුවත් කරන්න. එතුමා නිරන්තරයෙන් කියන දෙයක් තමයි එතුමා ජනාධිපතිවරයා බවට පත් වුණොත් මේ රටේ නීතිය, සාමය, විනය ආරක්ෂා කරනවා. ඒ වගේම පක්ෂ විනය, දේශපාලන විනය, ඒ වගේම රටේ විනය ආරක්ෂා කරනවා කියන එක. ඒ නිසා අපි බලාගෙන ඉන්නවා විශේෂයෙන්ම එතුමා ලබා දෙන පොරොන්දු ඉෂ්ට කරන්න හොඳ අවස්ථාවක් ලැබිලා තියෙනවා ජනාධිපතිවරණට පෙර. ඒ නිසා එතුමා ගන්න පියවර කුමක්ද? පළනි දිගම්බරම් මන්ත්‍රීවරයාට එරෙහිව, එහෙම නැත්නම් එතුමා එය නොදැක්කාසේ සිටිනවාද, එහෙම නැත්නම් එම ක්‍රියාව අනුමත කරනවාද කියන එක පිළිබඳව අපිට විශේෂයෙන්ම අහන්න සිද්ධ වෙනවා විපක්ෂ නායකතුමාගෙන්. සමහර විට එතුමා මේකට පිළිතුරු ලබා දෙන්නේ නැති වෙන්න පුළුවන්.
தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் அதே கட்சியைச் சேர்ந்த வேலுக்குமார் எம்பியை தாக்கினார். அது மாத்திரமின்றி தகாத வார்த்தைகளையும் பிரயோகித்தார். உண்மையில் ஒரு சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் பிரதிநிதிகள் இவ்வாறு செயற்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாததாகும். எதிர்க்கட்சியில் இருக்கும் போதே இவர்கள் இவ்வாறு நடந்து கொண்டால் ஆட்சியை கைப்பற்றினால் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்று சிந்திக்க வேண்டியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
ஒழுக்கமற்றோருக்கு தனது கட்சியில் இடமில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருப்பார். அவ்வாறெனில் ஒரு ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒழுக்கமின்றி நடந்து கொண்ட திகாம்பரம் மீது எவ்வாறான நடவடிக்கை எடுக்கப்படும் என பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்றார். இதே நேரம் நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் அரசியல் கலாசாரத்தை மாற்றுவதற்காகவே ஆட்சியை கோருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பண்டுவஸ்நுவர பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் ஊழல் மோசடி நிறுத்தப்பட வேண்டும். அத்தோடு மோசடியில் ஈடுபடுபவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டு பலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்துள்ளனர். நாட்டின் எதிர்காலம் மற்றும் நாட்டு மக்கள் தொடர்பில் சிந்தித்து இவ்வாறான கட்சித்தாவல் செயற்பாடுகள் இடம்பெறவில்லை என்பதை மக்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இலங்கையின் அரசியல் ஊழல் மற்றும் மோசடியால் நிரம்பியுள்ளது. நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் இவ்வாறான ஊழல் மோசடி நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதே நேரம் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தலில் வெறுப்பு, தற்பெருமை அரசியலை நிராகரித்து உண்மையை மக்களுக்கு எடுத்துரைத்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்னும் 5 வருடங்களுக்கு அதிகாரத்தை வழங்க இந்நாட்டின் புத்திசாலித்தனமான மக்கள் தீர்மானித்துள்ளனர். இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே என பாராளுமன்ற உறுப்பினர் நிமால் லான்சா தெரிவித்தார். நீர்கொழும்பு ஒலன்ட்ரா ஓட்டலில் இடம்பெற்ற நீர்கொழும்பு கட்டான முக்கிய செயற்பாட்டாளர்களின் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர், 2 வருடங்களில் ரணில் விக்ரமசிங்க சாதனை புரிந்துள்ளதாக முழு உலகமும் கூறுகிறது. நாமல் ராஜபக்ஷவின் அரசியலால் தான் ஆர்ப்பாட்டத்தின் மீது தாக்குதல்களை மேற்கொள்ளச் சென்று அதன் விளைவாக முழு நாடும் தீப்பற்றியது. இவ்வாறு நாட்டை வீழ்த்தி பொருளாதாரத்தை சீரழித்த பின் தற்போது மக்களிடம் வாக்கு கேட்டு வருகின்றார்கள் என்றார். இதே நேரம் ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் சர்வதேச புலனாய்வாளர்களின் உதவியுடன் வெளிப்படைத்தன்மையான விசாரணை நடத்தப்பட்டு அதனுடன் தொடர்புடைய சூத்திரதாரிகளை அடையாளம் காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்கவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே இதனை அவர் தெரிவித்தார்.
සියලුම කතෝලික ප්‍රජාවටත් මේ රටේ ජනතාවටත් මම ප්‍රකාශ කර සිටිනවා, නියත වශයෙන්ම පාස්කු ප්‍රහාරයේ පිටුපස තිබෙන සියලුම සැලසුම් රටට හෙළිදරව් කරනවා පමණක් නොවේ, පාස්කු ප්‍රහාරයට මුල් වුණු සියලුම දෙනා නීතිය හමුවට ගෙනවිල්ලා ලබා දිය හැකි උපරිම දඬුවම ලබා දෙන්නට අනිවාර්යෙන්ම අපි කටයුතු කරනවා.
உண்மையை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துவதாக தெரிவித்து ஜனாதிபதியாக பதவியேற்ற கோட்டாபய ராஜபக்ஷ மக்களை ஏமாற்றும் வகையில் செயற்பட்டார். அவரை தொடர்ந்து ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவும் அதே பாதையில் சென்றுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
குறித்த மிலேச்சத்தனமான தாக்குதலின் பின்னணி தொடர்பான உண்மையை வெளிப்படுத்தியிருப்பதற்கான சகல நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளார் என்றார். இதேவேளை தேர்தல் காலத்தில் வடக்கில் உள்ளவர்களை ஏமாற்ற வேண்டிய தேவை எனக்கு கிடையாது. முடிந்ததை முடியும் என்பேன், முடியாததை முடியாது என்பேன். தமிழர்களின் கலாசாரத்தை பாதுகாப்பேன், மொழி உரிமையையும் வழங்குவேன். ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை மீளிணைத்து காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க மாட்டேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் முதலாவது கன்னி தேர்தல் பிரசார கூட்டம் நேற்று புதன்கிழமை அனுராதபுரம் நகரில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றிய நாமல் ராஜபக்ஷ,
මේ බෞද්ධ රට තුල සියලු ආගම් වලට ගරුත්වය දෙන්න අපි සූදානම්. අපි ඒක කරනවා. මේ ගමේ අම්මා තාත්තත් එහෙමයි. ඒ වගේම තමයි පළාත් සභා තුල ඉඩම් පොලිස් බලතල නම් අපි දෙන්නේ නෑ කියන එකත් අපි මතක් කරන්න ඕනේ.
தமிழர்களின் கலாசாரத்தை பாதுகாப்பேன், மொழி உரிமையையும் வழங்குவோம். ஆனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களை மீளிணைத்து காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க மாட்டேன் என்றார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.